My we three ஆட்ஸ்லேருந்து எப்படி நம்ம பணம் எடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். என்றைக்கெல்லாம் எடுக்கலாம், எந்த இது வந்து எடுக்கிறதுக்கான ரூல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓஎம்மாக நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா ஒன் டைம் மட்டும் சிக்ஸ்டி ருபீஸ் நீங்கள் வித்ரா போட்டு எடுத்துக்கலாம். பிஎம்மாக ஜாயின் பண்ணிங்கன்னா மாதம் மாதம் இரநூத்தி பத்து ரூபாய் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஓஎம்மாக இருக்கீங்கன்னா ஒரு மாதம் அறுபது ரூபாய் எடுத்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடுச்சுன்னு தெரிஞ்சுதுன்னா நீங்கள் வந்து பிஎம் பின் போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா தான் மாதம் மாதம் எடுக்க முடியும். ஓஎம்மாக இருந்தீங்கன்னா ஒரு மாதம் மட்டும்தான் பணம் எடுக்க முடியும், மாதம் மாதம் எடுக்க முடியாது. ஸோ ஓஎம்லேருந்து பிஎம் மாறினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மந்த்லி பேமெண்ட் கிடைக்கும். அதுவும் தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் தான் நீங்கள் வித்ரா போட முடியும். இதில் வந்து வித்ரா எடுக்கிறதுக்கான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வாரம் வாரம் வெள்ளி சனியில் நீங்கள் வித்ரா போட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த வாரம் வெள்ளி சனியில் உங்களுக்கு பேமெண்ட் வந்து வந்துடும். உங்களுக்கு அவங்க அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். இது வந்து வெள்ளி சனி தான் போடணுமான்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து எந்த நாள் வேணாலும் நீங்கள் வித்ரா போட்டுக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஜனவரி மாதம் ஏழாம் தேதி சண்டே வருதுங்களா? நீங்கள் சண்டே அன்னைக்கு நீங்கள் வந்து வித்ரா போட்டிங்க அப்படின்னா கம்பெனி வந்து சண்டேலேருந்து ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இது நாளில் வந்து யாரெல்லாம் போட்டாங்களோ அவங்க எல்லாரோடதுமே பதினாலாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே பேமெண்ட் போட்டுடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஏழாம் தேதி போடுறதுக்கு பதில் நீங்கள் பன்னெண்டு பதிமூணில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே வாரத்தில் பேமெண்ட் கிடச்சிரும். நீங்கள் ஏழாம் தேதி போட்டிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் வர்றதுக்கு கண்டிப்பாக ஒரு பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். அதனால் எப்பயுமே வந்து வெள்ளி சனி இந்த ரெண்டு நாளில் வந்து வித்ரா போட்டு போடுறதுக்கு பார்த்துக்கோங்க. நீங்கள் வித்ரா போடுறதுக்கு முன்னாடி செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் அப்ளைனை கேட்டு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மை வந்து ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வித்ரா போட முடியும். இதுலேயும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் சண்டே போட்டிங்கன்னா பதிமூணு நாள் ஆகுது. அதே நீங்கள் சனிக்கிழமை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஏழே நாளில் பேமெண்ட் வந்துடும். இதுதான் வந்து பின் வேலட். இந்த பின் வேலட்லேருந்து நம்ம எப்படி பணம் எடுக்கலாம்னா இங்கே பாருங்கள், த்ரீ தௌசண்ட் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து எனக்கு வந்து ரெட் கலரில் காட்டுதா. இது வந்து என்னென்னா நான் ரெண்டு பேருக்கு வந்து பின் வந்து போட்டு கொடுத்துருக்கேன். அதாவது என்னுடைய டேரக்ட் டவுன்லைனுக்கு வந்து நான் வந்து ஏன் என்னோட பின் வேலட்லேருந்து எடுத்து அவங்களுக்கு பின் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அவங்கக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நான் இப்போ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் நீங்கள் ஃப்ரீயாகவே போட்டு தருவீங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இது வந்து த்ரீ சிக்ஸ்டி பாருங்கள், எனக்கு ரெட் கலரில் மார்க் ஆயிருக்கா. இது எல்லாமே வந்து என்னோட டவுன் லைன் கிட்டேருந்து என்னோட டவுன் லைனுக்கு நான் வந்து த்ரீ சிக்ஸ்டி பின் வந்து போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பின் வேலட்லேருந்து நம்ம எப்படி பணம் எடுக்க முடியும்னா நம்மளால் வித்ரா பண்ண முடியாது. நமக்கு நம்ம டவுன் லைன்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரீயாக ஒருத்தவங்க ஜாயின் பண்ணுறாங்கன்னா ஃப்ரீயாக இருக்கிறாங்க. அதுலேருந்து ஓஎம்லேருந்து பிஎம்க்கு மாறுறதுக்கு ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து மாற்றிட்டாங்க. இப்போ வந்து ஸ்டோர் அங்கங்கே வந்ததுனால நீங்கள் டேரெக்டாக த்ரீ சிக்ஸ்டி ருபீஸ் கொடுத்து நீங்கள் இப்போ வந்து ஃபேஸ் பேக் வாங்கி நீங்கள் வந்து ஓஎம்லேருந்து பிஎம்மாக மாறிக்கலாம். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா த்ரீ தௌசண்ட்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து இப்போ இதில் பாருங்கள், த்ரீ தௌசண்ட் நான் வந்து ரெண்டு பேருக்கு போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ த்ரீ தௌசண்ட் பின்னுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து three thousand thirty sixty one lakh டுவெண்ட்டிலாம் கூட போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பின் வாலெட் இருக்கிற காசை நீங்கள் உங்களுடைய டவுன்லைனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ண முடியும், பணம் வந்து எடுக்க முடியாது. இந்த ப்ராடக்ட் வேலட்லேருந்து எப்படி பணம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராடக்ட் வேலட்லேருந்து பணம் நம்மளால் எடுக்க முடியாது. ப்ராடக்ட் வேலட் வந்து இது வரைக்கும் எனக்கு வந்து இவ்வளோ சேர்ந்துருக்கு, நான் இது எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. எம்டி சார் வந்து ஃப்யூச்சரில் நம்ம இதை வந்து ப்ராடக்ட் வாங்குறதுக்கு யூஸ் பண் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னும் இதை பற்றி சொல்லலை. இது வந்து எம்டி சார் தான் சொல்லணும் ப்ராடக்ட் வேலட்டை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இது வந்து கேஷ் வேலட். இதில் வந்து நம்ம வந்து வித்ரா போட்டு எடுத்துக்கலாம். அது எப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து கேஷ் வேலட்னா நம்ம வந்து கேஷ் வேலட்டில் வர அமௌண்ட் எல்லாம் நம்ம வந்து ஆடு பார்க்கும்போது நமக்கு வர அமௌண்ட்டை நம்ம எப்படி வித்ரா போட்டு எடுப்போமோ அதே மாதிரி தான் இதையும் நம்ம வந்து வித்ரா போட்டு எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கிற அமௌண்ட்டை வந்து இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட கமிஷன் தான். இப்போ இந்த three thousand two hundred one rupee four hundred இது எல்லாமே என்னோட கமிஷன் தான். நமக்கு கீழே டவுன்லைன்ஸ் வந்து பின்னு வந்து அவங்க வந்து அப்கிரேட் பண்ண பண்ண நமக்கு இங்கே கமிஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நம்ம வந்து நார்மலாக வித்ரா போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து ரெட் கலரில் காட்டுது இல்லையா, இன்ட்டு போட்டு. இது வந்து நான் வித்ரா போட்டு என்னோட கேஷ் வந்து நான் வித்ரா போட்டேன். ஸோ எனக்கு இது மைனஸ் ஆகிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் மட்டும் இருக்குது. இதுதான் என்னோட ஆட் வேலட். இது வந்து இது இது இதில் இது இது வந்து எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஆட் வேலெட்டில் வந்து எப்படின்னா நம்ம வந்து ஆட் பார்க்குறோம் இல்லையா, டெய்லி நம்ம வந்து பார்க்குற ஆட்ஸுக்கான வ வருமானம் தான் நமக்கு இதில் வரும். இதை வந்து நம்ம வந்து மாதம் மாதம் நம்ம இதை பேமெண்ட் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ என்ன டேட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜனவரி டிசம்பர்லாம் இருபத்தெட்டாம் தேதி போட்டிருக்கேன். லெவன்த்து மந்த்து டென்த்து மந்த்லாம் டுவெண்ட்டி செவன் போட்டிருக்கேன். ஸோ நைன்த்துலாம் டுவெண்ட்டி சிக்ஸ் போட்டிருக்கேன். நான் வந்து எப்படின்னா எனக்கு வந்து மாதம் மாதம் எனக்கு வந்து நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணால் நமக்கு எப்படி சேலரி கிடைக்கணுமோ அதே மாதிரி எனக்கு வரணும் அப்படின்றதுனால நான் வந்து என்ன பண்ணுவேன்னா மந்த்லி மந்த்லி ஒரே டேட் தான் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் அப்படி போட்டுடுவேன். ஆனால் இப்போ நான் வந்து இருபத்தாறாம் தேதி நான் போடுறேன், எனக்கு ஒரே வாரத்தில் வராது. அது என்ன கிழமையோ அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். ஸோ நம்ம வந்து இப்போ சாட்டர்டே ஃப்ரைடே சாட்டர்டேக்குள்ளே நம்ம என்ன டேட் போட்டாலும் அன்றைக்கி கனெக்ட் பண்ணி அந்த நம்ம நம்ம போடுற வாரத்தோட ஃப்ரைடே சாட்டர்டேலேருந்து அஞ்சு இல்லைன்னா ஆறு நாளில் நமக்கு வந்து பேமெண்ட் வந்துடும். ஸோ நான் இது வந்து மாதம் மாதம் போட்டிருக்கேன். இது வந்து என்னோட ஆட் வேலெட்டில் இருக்கிற லிஸ்ட்டு. இந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி வித்ரா பண்ணுறதுன்றதை இப்போ பார்க்கலாம். நீங்கள் உள்ளே வந்து உங்களுடைய டேஷ்போர்டில் போயிட்டு வேலெட்டுன்னு இருக்கு இல்லையா, இந்த வேலெட்டை வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ண நீங்கள் வேலெட்டை வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஆட்ஸ் வேலெட்டுன்னு இருக்கும் இல்லையா, இதையும் அடுத்தது ப்ரெஸ் பண்ணணும். மேலே இருக்கிறது வந்து commission amount. Ad wallet press பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். இதில் ப்ளஸ் மார்க்குன்னு இருக்கு இல்லையா, இந்த ப்ளஸ் மார்க்கை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும்.
ஆட் வேலெட்டில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வஸ்ட் அமௌண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த எயிட் இந்த எயிட் ருபீஸ் பாயிண்ட் சிக்ஸ்டி இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணாதீங்க, நீங்கள் ரவுண்டாக போட்டுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்கும், ஐஎஃப்எஸ்சி கோடு, உங்கள் ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அமௌண்ட் மட்டும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அமௌண்ட் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய மொபைல் நம்பரை இங்கே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்டு வேலிடு ஓடிபி அதையும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ஓடிபி போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல வேலிடு ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சக்ஸஸ் வரும். நான் வந்து ரெண்டு வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டேன், அதனால ப்ரீவியஸ் ரிக்வஸ்ட் is பெண்டிங்னு வந்துடுச்சு. பட் இது வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு, அதனால தான் எனக்கு பேமெண்ட்டும் வந்துடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் கமிஷன். இந்த ப்ராடக்ட் கமிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு கீழே ஜாயின் பண்ணவங்களோ இல்லை நாமளோ வந்து மைவி த்ரீ அதோட ஸ்டோர் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டோரில் போயிட்டு நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா, நாம் பர்ச்சேஸ் பண்ணாலோ நம்மளோட டவுன்லைன்ஸ் யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் அதுக்கான கமிஷன் வந்து இந்த ப்ராடக்ட் கமிஷனில் வந்து நிற்கும். ஸோ நம்ம இதையும் வந்து நம்ம வித்ரா போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ப்ரொமோஷன் வேலெட்டு. இதில் இருக்கிற அமௌண்ட்டும் நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து என்னென்னா நமக்கு கீழே வந்து மூணு பேரை ஜாயின் பண்ணி அவங்களுக்கு கீழே மூணு மூணு பேரை கொண்டு வராங்களே, எஸ்ஜி ப்ரொமோஷன் இன்கம் இது. ஸோ இதுக்கான வேலை இதுக்கான அமௌண்ட்டும் நமக்கு தான் வரும். இதையும் நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்ததுன்னா நம்ம வித்ரா போட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஃபைனலாக நமக்கு ஒரு இன்கம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டூர் வேலெட்டு. இந்த டூர் வேலெட்டோட இன்கம்மை நம்ம எப்படி எடுக்க முடியும்னா, நம்ம வந்து ஆஃபீஸில் வந்து டூர் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த டூ அந்த டூருக்கு கூட்டிகிட்டு போகும்போது நம்ம டூருக்கு மட்டும்தான் நம்ம போக முடியும். இதை நம்ம வந்து எடுக்க முடியாது. இது வந்து என்னோடய ஓல்டு டேஷ்போர்டு. இது இது வந்து இப்போதைக்கு டேஷ்போர்டு இல்லை. என்ன ஏன்னா நான் வந்து த்ரீ லேக்ஸ் வந்து ரீச் பண்ணிட்டேன், அதனால் கம்மியாக காட்டுது. என்னோடய டோட்டல் வந்து டூர் வேலெட்டில் தேர்ட்டி டூ தௌசண்ட் இருக்குது. இதை வச்சு நான் டூருக்கு தான் நான் போக முடியும். இது நான் வித்ரா போட்டு எடுக்க முடியாது.